அண்ணே, ஆரஞ்சு என்ன விலை?
நம்ம கடை மேல கண் பார்வை ஓவர் ஆகி போச்சு. தலையில பூரா போட்டு ஓட.
ஆரஞ்சா வேணும்? உனக்கு தானே வேணும்?
இல்லை, பக்கத்து வீட்டு மாமா.
உனக்கு தானே வேணும்? இது கிலோ 80 ரூபா, உனக்குன்னா 100 ரூபா.
நீ பிறந்ததுல இருந்தே இப்படிதானா?
என்னண்ணே, என்ன மட்டும் விலை ஜாஸ்தி?
நீ ஓவரா காமெடி செய்யற முகமா இருக்கு, அதுக்கு தான்.
அண்ணே, நீ மட்டும் நான் ஆக்ஷன் ஹீரோ மாதிரியா இருக்க? நீ தானே காமெடி பீஸு. அண்ணே, இது பழசாப்பா இல்லை காமெடி கிளப்பா? எதுவும் இருந்துட்டு போட்டோம். வாழைப்பழம் என்ன விலை?
வாழைப்பழத்தை வாங்குறவனுக்கு 10 ரூபா, ஆனா சாப்பிட்றவனுக்கு 20 ரூபா.
இல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் இப்படி ஆயிருவியா?
அட பாவி மனுஷா, பழம் வாங்குறவன் சாப்பிடாம என்ன பண்ணுவான்?
அதான் எக்ஸ்ட்ரா லாஜிக்கு தான் எக்ஸ்ட்ரா சார்ஜ்.
அப்படிதான் கேட்டேன். இதை வச்சு மேரேஜ் ஹாலில் டெக்கரேட் எதுவும் பண்ண மாட்டாங்கப்பா.
நீயே தான் வந்த, வேணும்னா வாங்கு, இல்லைன்னா வந்த வழியே திரும்பி போ.
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா.
அண்ணே, ஒரு கொய்யாப்பழம் கொடுண்ணே. கிலோ எவ்வளோண்ணே?
என்ன பாக்குற?
இங்கேருந்து போக மாட்டான் போலுக்க. இது கிலோ 100 ரூபாப்பா.
தரமாட்டாட்டி.
எனக்கு நம்ம விலை ஜாஸ்தியாக தெரியுது. அந்த பழத்துக்கு பேச தெரிஞ்சா உங்ககிட்ட டிஸ்கவுண்ட் கேட்க வியாபாரி.
அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன? நம்ம விலைக்கு அவனை கொண்டு வந்துருவான்.
ஐயா, இது ரொம்ப சின்னதாக இருக்குது. இது ரேட் என்ன?
இது சின்னதா? இதுதான் இங்க இருக்கிறதுலே பெரிய சைஸு.